திறந்த வாசல் எனக்கு தந்தார், திறந்ததை பூட்ட முடியாதே. திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார். திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார்.
சங்கீதம் 69 அதனுடைய 6வது வசனம், உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஆண்டுடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் இருப்பீர்களே ஆனால், ஒரு பிரச்சனையை நினைத்து அழுது கொண்டிருக்கிறவர்களாய் இருப்பீர்களே ஆனால், சில போராட்டங்களை நினைத்து சஞ்சலப்பட்டு கொண்டிருப்பீர்களே ஆனால், இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நீ வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்துவதே இல்லை. சில மனிதர்கள் நினைக்கலாம், எப்படியாகிலும் இவனை வெட்கப்படுத்த வேண்டும், தலைகுனிவு அடைய வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும் என்று சில சதித்திட்டங்கள், சில தவறான எண்ணங்கள் உங்களை நோட்டமிட்டு கொண்டிருக்கலாம். எந்த சதித்திட்டங்கள் இருந்தாலும், எந்த தவறான எண்ணங்கள் இருந்தாலும், உங்களுக்கு விரோதமாய் எத்தனை ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டாலும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஏனென்றால் நீங்கள் காத்திருக்கிற இடம் தேவ சமூகம். நீங்க காத்திருக்கிற நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய சமூகத்திலே உங்களுடைய பிரச்சனைகளை நினைத்து, நீங்கள் படுகிற கஷ்டங்களை நினைத்து, உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை நினைத்து நீங்கள் பதிலுக்காக, எதிர்பார்ப்புக்காக, ஆசீர்வாதத்திற்காக, மேன்மைக்காக, உயர்வுக்காக நீங்கள் காத்திருக்கும் பொழுது ஒரு நாளும் நீங்க வெட்கப்பட்டு போவதே இல்லை. வெட்கம் உங்களை விட்டு ஓடி போக போகிறது. வெட்கப்படுத்துகிற நபர்கள் உங்களை விட்டு ஓடி போகும்படி ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். ஆண்டுடைய சமூகத்திலே, அவருடைய பாதத்திலே ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும், நன்மை எனக்கு வேண்டும், உயர்வு எனக்கு வேண்டும், மேன்மை எனக்கு வேண்டும், இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வேண்டும், என்னுடைய காரியத்திலே ஒரு அற்புதம் நடக்க வேண்டும், என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அநேக காரியங்களை நினைத்து ஆண்டுடைய சமூகத்திலே காத்திருந்து நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற நபர்களா இருக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்களை வெட்கப்படுத்தும்படி விடவே மாட்டார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நீங்கள் தலைகுனிவு அடைவதே இல்லை. எந்த மனுஷன் உங்களுக்கு விரோதமாய் வெட்கப்படுத்தும்படி பல தந்திரங்களை செய்து கொண்டிருந்தாலும் அவனுடைய கிரியைகள் செயலிழந்து போகும்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க தலையை உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே பதிலுக்காக ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கலாம். நீர் ஒரு நாள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளுடைய பிரச்சனைகளுக்கு பதில் கொடும், உம்முடைய பிள்ளைகளுடைய கஷ்டங்களை நஷ்டங்களை அறிகிற தெய்வம் அவங்களுக்கு அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.